ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மூத்த அண்ணனும் சின்ன அண்ணனுமா சேர்ந்து சுவிட்ச் போர்டில் எனக்கு சூப்பரான ஒரு கம்மல் பாக்ஸ் செஞ்சு தந்திருக்காங்க. நான் கேட்டது கம்மலுக்காக தான், நினச்சதும் அதுதான். சரியா? ஒன்றுமே கஷ்டம் கிடையாது. நான் ஒரு ஸ்டாண்டு செஞ்சிருந்தேன் தெரியுமா, அதே பாக்ஸ் தான். பார்த்துடுங்க, ரெண்டு பாக்ஸை ஒன்று சேர்த்து இங்கே ரெண்டு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சரியா? இதுக்கு பேர் வீசாரின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வீசாரி வச்சு விட்ருக்காங்க. அதுக்கப்புறம் செவுரில் கட்டி தொங்க போடுறதுக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஓப்பன் இருக்கும். மேக்னெட்டிக் லாக் கொடுத்துருக்காங்க, சின்னதாக உள்ள வரும். அதனால் வெளியில் லாக் போட்டிருக்க தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராட்டு ஒரு பிடி கொடுத்துருக்காங்க. சரியா? நம்ம என்ன பண்ணணும், இதை செவுத்துல அப்படி அழகாக மாட்டி விட்டுட்டு இப்படியே வந்து ஆசையாக நம்ம டோரை இப்படி எடுத்து இப்படியே வச்சு அழகா திறந்தோன்னு வைங்கலாம். எப்படி? இதுதான் நான் இன்னைக்கு கம்மல் போடக்கூடிய ஸ்டாண்டு. சூப்பரா இருக்கா?